நேயர்களே வணக்கம். நாம் இப்போது எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது நில ஒப்படை பட்டா. அதாவது இந்த பட்டா என்பது இது ஒரு வருவாய்த்துறை ஆவணமாகும். இதில் யூடிஆர் பட்டா, நத்தம் நிலவரி திட்டம், தோராய பட்டா, தூய பட்டா, ஏர் கண்டிஷன் பட்டா, நில ஒப்படை பட்டா, டிஎஸ்எல்ஆர் பட்டா, தூசி பட்டா, தனிப்பட்டா, கூட்டுப்பட்டாவாகும். இந்த பட்டா என்பது இது ஒரு நில உரிமை ஆவணம். அதில் தற்பொழுது யார் பெயரில் இருக்கின்றதோ அவரே தற்போதைய உரிமையாளர் ஆவார். பட்டா ஆவணத்தில் மாநிலம், மாவட்டம், வட்டம், கிராமம், நிலத்தின் சர்வே எண், என்ன வகையான நிலம், வரித்தொகை எவ்வளவு, இடத்தின் விஸ்தீரணம், உரிமையாளர் பெயர் மற்றும் அவரின் தந்தை பெயர் இருக்கும். கூடுதலாக ஏதாவது நிலத்தை பற்றி குறிப்பு தேவைப்படின் அந்த குறிப்பும் இருக்கும். அடுத்ததாக நாம் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது நில ஒப்படை பட்டா. இந்த நில ஒப்படை பட்டா என்பது விவசாய நிலங்களை அரசு இலவசமாக ஒப்படைப்பது ஒப்படை பட்டாவாகும். இது முன்னாள் இராணுவ வீரர்கள், பிற்படுத்தப்பட்ட ஏழை மக்கள், நலிவுற்றவர்கள், அரவாணிகள் போன்றவர்களுக்கு அரசு நிலங்களை இலவசமாக கொடுக்கும். அதனை நில ஒப்படை பட்டா என்பார்கள். இவற்றிலும் குறிப்பிட்ட ஆண்டுகளுக்கு பின் பிறருக்கு விற்கக்கூடாது என்று கண்டிஷன் இருக்கும். இதனை டீகார்ட் கண்டிஷன் பட்டா என்றும் சொல்லுவார்கள். இப்போது நாம் பார்த்தது நில ஒப்படை பட்டா. மீண்டும் நான் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.